Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் Aranthangi P M K Vaseegara Vijay சார்பாக
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டாகோட்டை காமாட்சியம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காளை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர்
ஜிம் செந்தில் அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் JKR கண்ணகி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்,
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அத்துணை Jallikkattu கலா சொந்தங்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம்
சேண்டாகோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காளை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாவண்ணா கருப்பையா பஞ்சாவள்ளி குடும்பத்தார்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு நிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா மஞ்சமடை மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிலு சிலுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தங்கவேலு சந்திரசேகர் குடும்பத்தார்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வரியபிருந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கொட்டகுடி மண்ணை சேர்ந்த பாலு அவர்களை வருக வருக இருக்கப்படுகின்றோம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எம் இரோஸ் ராஜேஷ் விக்னேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் Aranthangi P M K Vaseegara Vijay சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம்
சேண்டாகோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் அன்பு தம்பிகள்.
மதுரை மாவட்டம் JKR கண்ணகி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏசிசி கிரிக்கெட் கிளப் நண்பர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாவண்ணா கருப்பையா பஞ்சாவளி குடும்பத்தார்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, தங்கவேலு சந்திரசேகர் குடும்பத்தார் சார்பாக இருநூத்தி ஒன்று, எம் ராஜேஷ் விக்னேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்கள்,
ஈட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கடுத்தபடியாக மருது பாண்டி சுரேகா அவரது காளையை வாடிவாசல் பக்கத்துல கொண்டு வந்துருங்க. அஞ்சாமடை அன்னமுடைய ஐயனார் குழு வாடிவாசல் வந்துருங்க. அஞ்சாமடை அன்னமுடைய ஐயனார் குழு வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. மருது பாண்டி சுரேகா அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளவனாயம்மன் குழு வீரர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
புண்ணிய பூமியா அஞ்சாமடை மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சில்லிருக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
மதுரை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா,
எல்லாரும் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிட ஆட்டம்.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
அண்ணே மைசெட்டுக்காரனே சவுண்டை ஏத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
ஏசிசி கிரிக்கெட் கிளப் நண்பர்கள் போய் அன்னதானம் நடக்கிற இடத்துல நிப்பீங்களா? ஏசிசி கிரிக்கெட் கிளப் நண்பர்கள் அன்னதானம் நடக்கிற இடத்துக்கு போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க, காயம்னா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. கமிட்டி ரெண்டு பேரும் பாருங்க, காயம்னா கமிட்டி பாருங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அப்போ சப்சிடி உட்கார்ந்துக்கிடுங்க. அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற P S R வாட்சப் குரூப் அன்பு தம்பி கேடி காலை உரிமையாளர் சோழந்தூர் கோகுல் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கடுத்தபடியாக மருது பாண்டி சுரேகா அவரது காலை வாடிவாசல் பக்கத்துல கொண்டு வந்துருங்க.
அஞ்சாமடை அன்னமுடைய ஐயனார் குழு உள்ளர வந்திருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் காயம்னா பசை பண்ணிங்க.
காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அண்ணே நிதாரணம் ஆடுங்க. இந்த களம் இல்லாட்டி இன்னொரு களத்துல மாடு பிடிச்சுக்கலாம்னே. சேஃப்டியா ஆடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா கட்டுடல் மேனியா?
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா?
அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்கண்ணே.
இன்சூரினா பசை பண்ணிக்கோங்க. இல்ல இல்ல விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக M Viswanathan M A P L P ஆசிரியர் ஓய்வு வாசுகி மக்கள் நலப்பணியாளர் அஞ்சாமடை காச்சான் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
மருது பாண்டி சுரேகா அவரது காலை வாடிவாசல்கிட்ட கொண்டு வந்துருங்க. மருது பாண்டி சுரேகா அவரது காலை வாடிவாசல்கிட்ட கொண்டு வந்துருங்க. அஞ்சாமடை அன்னமுடைய ஐயனார் குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
அண்ணே ஜம்ப் அடிச்சிடாதீங்கண்ணே.
ஜம்ப் அடிச்சிடாங்க, டைரக்டா துமுழுக்கு போய்க்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
ஐ கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கை தட்டுங்கள் வீரர்களை.
வாழ ரெண்டு பேர் பிடிச்சிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த அண்ணனே காயம்னா பஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அண்ணே கமிட்டி போங்க, அண்ணே கமிட்டி போங்க.
கமிட்டி போனே. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் JKR கண்ணகி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே.